Hi friends, welcome to my story channel. இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்டோரியில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே யார் மூலியமாக பிரச்சனை வருது, அதனை சரி செய்யக்கூடிய 10 வழிகளை வந்து நான் இந்த வீடியோவில் கடைசியாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா விஷயத்திலும் தலையிடுவார். நல்ல மனிதர், ஆலோசனை மட்டும் தருவார், முடிவை உங்கள் கையில் விடுவார். ஆனால் குடும்பத்தை பிரிப்பவர். சின்ன விஷயத்திலிருந்து பெரிய முடிவுகள் வரை நான் சொன்னதுதான் நடக்கணும் என்று காயப்படுத்துவார். இதனால் கணவன் மனைவிக்குள் சுய முடிவு இல்லாமல் போய் மெதுவாக மன அழுத்தமும் சண்டையும் உருவாகும். கணவன் மனைவிக்குள் சந்தேகம் விதைப்பார். குடும்பத்தை பிரிப்பவர் நேரடியாக சண்டை போட மாட்டார். அதற்கு பதிலாக அவங்க உங்களை மதிக்கல, உங்களுக்கு பின்னாடி இப்படி சொன்னாங்கன்னு மெதுவா பேசி பேசி சந்தேகத்தை விதைப்பார். ஆரம்பத்தில் சிறிய சந்தேகமா தெரிந்தாலும் காலப்போக்கில் அது நம்பிக்கையை உடைத்து கணவன் மனைவிக்குள் தூரத்தை உருவாக்கும். கணவன் மனைவி தனிமைப்படுத்துவார்.
உங்களை
குடும்பத்தை பிரிப்பவர் உங்களை நேரடியாக எதிர்க்காமல் உங்க கணவனை மெதுவாக உங்களிடமிருந்து விலக்க முயற்சி செய்வார். அவங்க தேவையில்லாமல் கோபப்படுறாங்க, நீங்க தனியா இருந்தா நிம்மதியா இருப்பீங்கன்னு பேசி பேசி உங்களை எமோஷனலா தனிமைப்படுத்துவார். இதனால் ஆதரவும் புரிதலும் குறைந்து உறவில் இடைவெளி உருவாகும். வெளியில் நல்லவர் போல நடிப்பார். குடும்பத்தை பிரிப்பவர் மற்றவர்களுக்கு முன் அன்பாகவும் பாசமாகவும் நடிப்பார். ஆனால் வீட்டுக்குள் மட்டும் கட்டுப்பாடு, குற்றச்சாட்டு, மறைமுக காயப்படுத்துதல் அதிகமாக இருக்கும். இதனால் நீங்கள் சொன்ன உண்மையை யாருமே நம்ப மாட்டார்கள். நீங்களே தவறு செய்தது போல உணர வைப்பதே அவர்களின் மறைமுக யுக்தி. எல்லாவற்றையும் போட்டியாக பார்க்குவார். குடும்பத்தை பிரிப்பவர் மருமகளின் சந்தோஷம், கவனம், மதிப்பு எல்லாவற்றையும் போட்டியாக நினைப்பார். கணவன் உங்களிடம் அன்பாக இருந்தால் அது அவர்களுக்கு பொறாமையாக மட்டுமே இருக்கும். அதனால் உங்களை தாழ்ந்து பேச்சும் ஒப்பிடல், மறைமுக குற்றச்சாட்டு மூலம் உங்கள் மதிப்பை குறைக்க முயற்சி செய்வார். பிரச்சனையை பெரிதாக்குவார். குடும்பத்தை பிரிப்பவர் சின்ன பிரச்சனை கூட பெரும் சண்டையாக காட்டும். அவருடைய சொற்கள் மற்றும் நடத்தை காரணமாக ஒரு சாதாரண கருத்து வேறுபாடு கூட மன அழுத்தம், பயம், குழப்பம் உருவாக்கும். இதன் மூலம் குடும்ப உறவு மெதுவாக சிதைவடையும். குடும்பத்தை பிரிப்பவர் ஒரே சம்பவத்தை இரண்டு விதமாக சொல்லி குழப்பத்தை உருவாக்குவார். ஒருவரிடம் ஒன்று, இன்னொருவரிடம் வேறொரு மாதிரி. இதனால் நம்பிக்கை குறையும். மெதுவாக கணவன் மனைவி அல்லது உறவினர்களிடையே தூரம் வந்து சண்டை ஏற்படும் சூழல் உருவாகும். தன்னை பாதிக்கப்பட்டவர் போல காட்டுவார். சண்டை அல்லது கருத்து வேறுபாட்டில் தன்னை எப்போதும் பாவம், நான் பாதிக்கப்பட்டவன் போல காட்டுவார். இதனால் மற்றவர் அவரிடம் தயவு, கவலை, குற்ற உணர்வோடு நடக்க தொடங்குவார். இது ஒரு நுண்ணிய மன அழுத்த உற்பத்தி.
மற்றவர்களை மனதோடு கட்டுப்படுத்தும் வழி. உங்கள் மரியாதையை மெதுவாக குறைப்பார். நேர்மறையான நேரங்களில் கூட கிண்டல், இகழ்ச்சி, நகைச்சுவையை பயன்படுத்தி உங்களை மதிப்பற்றவனாக உணர வைப்பார். இந்த செயல்கள் மெதுவாக உங்கள் தன்னம்பிக்கையை பாதித்து குடும்பத்தில் மன அழுத்தமும் தூரத்தையும் உருவாக்கும். குடும்ப அமைதியில் மகிழ்ச்சி இருக்காது. குடும்பத்தை பிரிப்பவர் இருக்கும் இடத்தில் எப்போதும் டென்ஷன், சண்டை, பயம் இருக்கும் என்ற உணர்வை உருவாக்குவார். சிறிய சந்தோஷ நிகழ்ச்சிகள் கூட அவரால் மெதுவாக அமைதியின்மையாக மாறும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, நம்பிக்கை, ஒரு சேர்க்கை உணர்வு குறைந்து உறவுகள் சிதைந்து போகும். இதை சரி செய்வதற்கு இருக்கக்கூடிய ஒரு 10 வழிகளை பற்றி தான் நான் இன்னைக்கு சொல்கிறேன். கணவன் மனைவி ஒற்றுமைன்றது முதலில் ரொம்ப இருக்கணும். யார் எந்த பர்சன் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்களோ அது ஏதுவாக இருந்தாலும் உங்களுக்குள்ள புரிதல் உடையக்கூடாது. தினமும் திறந்த மனதோடு பேசுங்கள். எல்லாவற்றையும் உடனே எதிர்க்காதீர்கள். சின்ன விஷயத்தில் ரியாக்ட் செய்தால் பிரச்சனை பெரிதாகவே மாறும். முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் அமைதியாக பதில் கொடுங்கள். எல்லைக்கு கோடு இழுக்க கற்றுக்கொள்ளுங்கள். மரியாதையோடு தெளிவாக இது எங்களுடைய முடிவுன்னு சொல்ல பழகுங்கள். எல்லை இல்லாத உறவு சுமையாகும். பொய்களுக்கு உடனடி விளக்கம் கொடுங்கள். அமைதியாக இருந்தால் பொய் உண்மையாக மாறும். சண்டை இல்லாமல் உண்மையை தெளிவுபடுத்துங்கள். தனிமைப்படுத்துதலை அனுமதிக்காதீர்கள். நாத்தனார், மாமியார், மற்ற உறவுகள் பேசுவதை நேரடியாக உங்கள் கணவரிடம் பகிருங்கள். மறைமுகம் அதிகமானால் உறவும் உடையும். உணர்ச்சி பிளாக்மெயிலை புரிந்து கொள்ளுங்கள். நான் பாவம் என்ற நாடகத்தில் சிக்காதீர்கள். உணர்ச்சியும் உண்மையும் வேறென்பதை நினைவில் வையுங்கள். மரியாதை விட்டு கொடுக்காதீர்கள். கிண்டல், அவமதிப்பு வந்தால் மென்மையாகவே நிறுத்துங்கள். அமைதியும் பலம்தான். நல்ல விஷயங்களில் அவர்களை சேர்த்து கொள்ளுங்கள். முழுக்க விலக்குவதும் பிரச்சனையாகவே முடியும். தேவையான இடத்தில் மட்டும் இடம் கொடுத்தால் பதற்றம் குறையும். உங்களை குற்றவாளி போல உணர வேண்டாம். அமைதியை காக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தவறானவர் இல்லை. உங்கள் மனநலம் முக்கியம் அல்லவா? கடைசியில் நிம்மதி முக்கியம் அல்லவா? எதுவும் சரியாகவில்லை என்றால் தூரம் வைத்துக் கொள்வதும் தவறு இல்லை.
குடும்பத்தை பிரிப்பவர்கள் மறைமுக பேச்சு உங்க முன்னாடி இனிமை, உங்க பின்னால் குடும்பத்துக்குள்ள வேறு கதைகள் சொல்றாங்க.
யாரை என்று தெரிகிறதா? அந்த பிரச்சனைக்குரிய மனிதரை தனியாக வைத்துக் கொள்வது தவறு இல்லை அப்படின்றாங்க.
கணவன் மனைவியிடையே சந்தேகம் விதைப்பது, அவன் உன்னை மதிக்கலை போலன்னு மெதுவா சொல்றது, உறவை விளக்குற மாதிரி பிராக்டிக்கலா எப்போதும் ஒப்பிடுதல்.
அமைதியான குடும்பமே வெற்றி நிறைந்தது.
அவங்க மருமகள் இப்படின்னு ஒப்பிட்டு உங்க மனசுல குறைவு சொல்லுவாங்க. சின்ன விஷயத்தையும் பெருசாக்குவாங்க. ஒரு சாதாரண பிரச்சனையை குடும்ப மீட்டிங் மாதிரி மாற்றுவாங்க. தன்னை பாவமா காட்டுவாங்க. நான் நல்லதுக்கு தான் சொன்னேன்னு சொல்லி தப்பிலிருந்து தப்பிக்கிறாங்க. எதை சொன்னாலும் நான் நல்லதுக்கு தான் சொன்னேன்னு சொல்லி தப்பிலிருந்து தப்பிப்பாங்க. குடும்ப ரகசியம் வெளியே சொல்வது, வீட்டுக்குள் விஷயம் வெளியே பேசினா நம்பிக்கை எதிரி, பணம் பற்றி கலகம், செலவு, சேமிப்பு, சொத்து எல்லாத்திலும் தீய ஊத்துறாங்க. தனிமைப்படுத்துகிற முயற்சி, உறவினர்களிடம் மெதுவாக பிரிப்பது. எப்போதும் நெகட்டிவ் ஆலோசனை தீர்வு இல்லை, பிரச்சனை மட்டும் பெருக்கிற ஆலோசனை. உங்க முடிவுகளை கேள்விக்குறி நீங்க எடுத்து நல்ல முடிவையும் தாழ்த்தி பேசுறாங்க. பொறாமை கலந்த பாராட்டு, நல்லா இருக்கீங்க ஆனா அப்படின்னு முடியும் பாராட்டு. நடிப்பு அக்கறை, உங்க முன்னே ரொம்ப கேரிங்கா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க, செயல்ல அதுக்கு பூரண எதிர்ப்பா இருக்கும். உணர்ச்சியை உபயோகித்து அழுகை, கோபம் இவையெல்லாம் உங்க மேல அழுத்தம் கொடுப்பாங்க. உங்க வார்த்தையை மாற்றி சொல்லுவது, நீங்க சொன்னதையே திருப்பி குடும்பத்துக்குள்ள வேற மாதிரி சொல்லுவாங்க. மன்னிப்பில்லாத குணம், தவறு செய்தாலும் ஒத்துக்கவே மாட்டாங்க. அதே பிரச்சனை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். என்ன நேயர்களே, நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு கமெண்ட் பண்ணுங்க. அவங்கவுங்களுடைய உறவுகளில் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், யார் யார் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்களோ அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படின்ற அறிகுறிகள், அந்த 10 அறிகுறிகளும் வந்து நம்மளுடைய வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய குடும்ப கதைகள் போட்டுட்ருக்கோம். அதில் வந்து ஒரு உண்மை கதை, ஒரு சூப்பர் love story வந்து போட்டுட்ருக்குறோம். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து 51 வீடியோஸ்லேயே வெறும் 6 மந்த்லேயே மானிட்டேஷன் ஆகிடுச்சு. உங்களுடைய சேனலும் அதே மாதிரி மானிட்டேஷன் ஆகணும், ஸ்பீடாக வந்து க்ரோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான டிப்ஸ் வந்து அதில் வழங்கப்படும். Thank you. நம்மளுடைய சேனலில் எந்த மாதிரி வீடியோ, குடும்ப பாணியான வீடியோ போடலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.